அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். ஓஷோவோட ஒரு துளியின் ஆழி பேரலை அந்த தலைப்புலேருந்து பேசுனதுலேருந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு சொல்லி இந்த பதிவை போடுறேன். சொர்க்கம் நரகத்தை பற்றி அவர் பேசியிருக்காரு. அதுக்கு அவர் எடுத்துக்காட்டாக பட தளபதி ஒருத்தன் வந்து ஜன் ஞானியிடம் வந்து, ஐயா எனக்கு நீண்ட நாளாக ஒரு சந்தேகம் இருக்குது, உண்மையில் சொர்க்கம் நரகம் இருக்குதா அப்படின்னு கேட்குறான் அந்த ஞானிக்கிட்ட. அவனை ஏறெடுத்து பார்த்து அந்த ஞானி, நீ யாருப்பா அப்படின்னு கேட்குறாரு. அவன் சொல்கிறான், நானே ஒரு பட தளபதின்னு கூறுறான். உடனே அந்த ஞானி, நீ ஒரு முட்டாள், நீ எல்லாம் ஒரு பட தளபதியாக இருக்கிறதுக்கு எந்த தகுதியுமே இல்லை அப்படின்றாரு. தளபதிக்கு பயங்கரமான கோபம் வந்துடுச்சு. உடனே அவனுடைய வாளை உருவி ஞானி கழுத்தில் வைக்கிறான். இப்போ ஞானி சிரிச்சுக்கினே சொல்கிறாரு, இதுதான்ப்பா நரகத்தோட வாசல். அதிர்ச்சி அடைஞ்ச தளபதி வாளை உருவி அவனோட உரையில் வச்சுட்டு, ஐயா என்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போது ஞானி சிரிச்சிங்கன்னு சொல்கிறாரு, இதுதான்ப்பா சொர்க்கத்தோட வாசல், உனக்கு திறந்துடுச்சின்னு சொல்கிறாரு. சந்தேகம் தீர்ந்த அந்த தளபதி ஞானியை வணங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறான். ஆக்சுவலாக சொர்க்கம் நரகம் பற்றி ஓஷோ புத்தர் வந்து தன் சீடர்கிட்ட சொல்லுவார், மெதுவாக நடங்க, ஒவ்வொரு அடியும் விழிப்போடு வைங்க. நீங்கள் ஒவ்வொரு அடியும் விழிப்போடு எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் மெதுவாக நடந்தே ஆகணும். நீங்கள் அப்படி ஓடனீங்கன்னா அவசரப்பட்டால் நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க, நீங்கள் நடக்கிறதையே மறந்துடுவீங்க. அதனால தான் புத்தர் வந்து மெதுவாக நடப்பார். மிக மெதுவாக நடக்க நம்ம முயற்சி பண்ணணும். அப்புறம் நீங்களே வியந்து போவீங்க. ஒரு புதிய தரமான விழிப்பு உடம்புல ஏற்பட தொடங்கும். மெதுவாக சாப்பிடுங்க, நீங்கள் வியந்து போவீங்க. அதில் ஒரு பெரிய ஓய்வு இருக்குது. எல்லாவற்றையும் மெதுவாக செய்யுங்க. முதல்ல முற்றிலும் நமக்கு வந்து ஓய்வு தேவை. ஒரு சின்ன குழந்தைய போல் மாறிடுவீங்க. பிறகு நம்மளோட உடம்புக்கு அப்புறம் நம்ம மனசில் அதை தொடங்கணும். உங்களோட மதம் என்று எதெல்லாம் நீங்கள் கூப்பிடுறீங்களோ அதெல்லாம் உங்களை பதட்டப்படுறதுக்கு தான் இருக்குது. காரணம், அது உங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்தி இருக்குது இத்தனை நாளாக.
என்னுடைய முயற்சி இங்கே உங்களை குற்ற உணர்ச்சியும் பயத்தையும் தூக்கி போடுவது தான். நான் சொல்ல விரும்புவதெல்லாம், நரகம்னு ஒன்றும் இல்லை, சொர்க்கம்னு ஒன்றும் இல்லை, எல்லாமே இங்கே தான் இருக்குது. அதனால தான் நரகத்தை கண்டு எப்போவுமே அஞ்சாதீங்க, சொர்க்கத்தை கண்டும் பேராசைப்படாதீங்க. எல்லாமே இந்த தருணத்தில் தான் இருக்குது. இந்த தருணத்தை நீங்கள் நரகமாகவோ சொர்க்கமாகவோ மாற்ற முடியும். அதுதான் நித்தியம், அதுதான் சத்தியம். அதுவும் உங்களுக்கு சாத்தியப்படும். ஆனால் வேற எங்கேயுமே சொர்க்கமோ நரகமோ எதுவுமே இல்லைன்றதை நீங்கள் நம்புங்க. நீங்கள் பதட்டத்தோடு இருக்கும்போது நரகம், நீங்கள் ஓய்வாக இருக்கும்போது சொர்க்கம். முழு ஓய்வு தான் விண்ணுலகம். இதை தான் ஓஷோ இந்த ஒரு துளியின் ஆழி பேரலையில் சொல்கிறாரு. அப்போது எங்கேயுமே நீ தேடி அலைய வேணாம். இந்த தருணத்தை நீ சந்தோஷமாக கழிச்சாலே அது சொர்க்கமாக மாறிடுது. அதனால் உங்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.